ஹலோ ரம ரமாக்கு போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்தர் யோகி ராம் சுரத்குமார் பற்றி தெரிந்து கொள்வோம். பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியை முடிவுக்கு கொண்டு வந்து விடுதலையை அடைவதில் ஆர்வமுள்ள அனைத்து இந்துக்களுக்கும் மிக முக்கியமான மற்றும் புனிதமான யாத்திரை மையம் வாரணாசி அல்லது காசி ஆகும். காசியில் புனித நதியான கங்கை இமயமலையின் சிகரங்களில் தோன்றி சமவெளியில் வலுவாக நகர்ந்து வடக்கு நோக்கி அதன் மூலத்தை நோக்கி திரும்புகிறது. பழங்காலத்திலிருந்தே இந்துக்கள் இந்த துடிப்பான மற்றும் சக்தி வாய்ந்த நகரத்திற்கு ஈர்க்கப்பட்டனர். மேலும் ஸ்ரீ ரமண மகரிஷியின் ஒரு முக்கியமான ஆன்மீகவாதி, துறவி மற்றும் பக்தரின் கதை இங்கே தொடங்குகிறது. காசி நகருக்கு அருகில் நாரதாரா என்ற சிறிய கிராமம் உள்ளது. அன்னை கங்கையை சுற்றி வருவதை நோக்கமாக கொண்ட பல யாத்ரீகர்கள் பெரும்பாலும் ஆற்றின் கரையில் அமைந்துள்ள சிறிய கிராமங்களில் ஓய்வெடுப்பார்கள். உள்ளூர் கிராமவாசிகள் இந்த சாதுக்கள், சந்நியாசிகள் மற்றும் யாத்ரீகர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்துகிறார்கள். இது குறிப்பாக யோகி ராம்சுரத்குமார் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் இருந்தது. இந்த சூழலில் வளர்ந்து புனித நதியின் கரையோரங்களில் யாத்ரீகர்கள் மற்றும் சாதுக்களுடன் வழக்கமான தொடர்பை கொண்டிருந்தது சிறுவன் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவர் அவர்களுடன் இரவில் நெருப்பைச் சுற்றி அமர்ந்து மகான்கள் மற்றும் முனிவர்களின் கதைகள் மற்றும் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை மிகுந்த கவனத்துடன் கேட்பார். கபாடியா பாபா என்று அழைக்கப்படும் ஒரு சாது இளம் ராம்சுரத்குமாரின் வாழ்க்கையில் ஒரு சிறப்பு பங்கை கொண்டிருந்தார் மற்றும் நிகழ்வுகளின் திருப்பத்தை ஏற்படுத்தினார். கபாடியா பாபா ஒரு உயரமான மற்றும் கம்பீரமான நபராக இருந்தார். அவர் சந்நியாசத்தை எடுப்பதற்கு முன்பு ஒரு புத்திசாலி மற்றும் அறிவார்ந்த நீதிபதியாக இருந்தார். ஒரு நீதிபதியாக அவர் தனது ஒரே மருமகன் ஒரு கொலை செய்த வழக்கை மேற்பார்வையிட வேண்டியிருந்தது. எந்த தயக்கமும் இன்றி தன் மருமகனை குற்றவாளி என்று கண்டறிந்து மரண தண்டனை விதித்தார். உலக வாழ்வின் பயனற்ற தன்மையை உணர்ந்து சந்நியாசம் எடுத்து கங்கையை வலம் வரத் தொடங்கினார். இந்த பயணங்களின் போது அவர் நாரதராவில் இளம் ராம்சுரத்குமாருடன் ஒரு நாள் அல்லது அதற்கு மேல் இருப்பார். ராம்சுரத்குமாரின் வாழ்க்கையை வியத்தகு முறையில் வடிவு அமைத்த ஒரு சம்பவம் அவரது பதின்ம வயதில் நடந்தது. நீண்ட கயிற்றை பயன்படுத்தி கிணற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து அம்மாவுக்கு உதவுவது அவரது வழக்கமாகும். அதை மகிழ்ச்சியுடன் அவர் செய்வார். வீட்டு வேலைகளில் அது ஒன்று. ஒரு நாள் அவர் தண்ணீர் எடுக்கும்போது கிணற்றின் மறுபக்கத்திலிருந்த ஒரு சிறிய அழகான குருவி தன்னை உன்னிப்பாக பார்ப்பதை கவனித்தார். கயிற்றின் ஒரு முனையை விளையாட்டாக எறிந்தார். பறவை அடிபட்டு விழுந்தது. கடும் அதிர்ச்சியடைந்த ராம்சுரத்குமார் ஓடி வந்து பறவையை கையில் எடுத்துக்கொண்டு, தயவு செய்து சாகாதே, தயவு செய்து இறக்காதே என்று கூவிக்கொண்டு பின்னர் அவர் அதை கங்கைக்கு எடுத்துச் சென்று அதன் புனித நீரை பறவையின் மீது ஊற்றி உயிர்ப்பிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அதுவும் தோல்வியடைந்தது. இந்த அதிர்ச்சிகரமான நிகழ்வு அவரை வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றி ஆழமான சிந்திக்கவும் விசாரிக்கவும் வழிவகுத்தது. பறவையின் அழகு எங்கே போனது? பறக்கும் சக்தி எங்கே போனது? இறக்கைகள் உள்ளன, ஆனால் பறக்கும் சக்தியை இழந்துவிட்டது. சக்தி என்ன? பறவையின் உயிரற்ற உடலுக்கு பின்னால் அது சுறுசுறுப்பாகவும் பறக்கவும் ஒரு நிமிடத்திற்கு முன்பு அனுமதித்தது. இவ்வாறு விசாரித்து கங்கை கரையில் அழுது கொண்டே அமர்ந்தார். பறவையின் மரணம் அவர் வாழ்க்கையில் பெற்ற முதல் அதிர்ச்சியாகும். மேலும் அது படைப்பு, வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றிய அவரது விழிப்புணர்வை கூர்மைப்படுத்தியது. இந்த துக்கத்தையும் குற்ற உணர்வையும் சுமந்து கொண்டு கபாடியா பாபாவை தேடி ஆறுதல் பெற தேடினார். மீண்டும் பாபாவை சந்தித்த போது, என்னால் இந்த குற்றத்தை தாங்க முடியவில்லை என்று அழுதார்.
பதினாறு வயது வாலிபரிடம் கபாடியா பாபா சொன்னார், காசிக்கு போ. அங்கே அவர் பகவான் விஸ்வநாதரின் முன் நின்றபோது அவர் ஒரு பிரகாசமான ஒளியை அனுபவித்தார் மற்றும் முதல் முறையாக ஒரு தெய்வீக பரவசத்தை உணர்ந்தார். அது அவரது மனச்சோர்வு, அவரது உடல், உலகம், நேரம் மற்றும் இடம் தெய்வீக ஆற்றல் அவரை ஆட்கொண்டது. கங்கை கரையில் உள்ள தகன கட்டடங்களில் அலைந்து திரிந்த அவர் அங்கு அவரது இறந்த உடலை கொண்டு வந்து எரித்து சாம்பலாகிய அனுபவத்தை பெற்றார். அவர் உண்மையை உணர்ந்து கொண்டார். அவர் உடம்பல்ல, ஆத்மா. இந்த நிலையில் அவர் கபாடியா பாபாவிடம் சென்றார். அவர் அந்த இளைஞனின் கவனத்தை திருப்பினார். அவர் துளசி ராமாயணம் மற்றும் பகவத் கீதையை படிக்க தூண்டினார். அவரது வாழ்நாள் முழுவதும் யோகி ராம்சுரத்குமார் துளசி ராமாயணம் மற்றும் பகவத் கீதையை பயன்படுத்தினார். அவர் வாழ்க்கையில் அலட்சியமாக இருந்தார். அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் இதை கவனித்தார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரமா ராமா புப்போட்டு.